மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு மோடிக்கும் அதே போல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் நம்முடைய நிதியமைச்சர், ஏன்னா அவங்களுக்கு கீழே தான் இயங்குது, நிர்மலா சீதாராமன் அம்மையார் உட்பட அத்தனை பேருக்கும் ஒரு சம்மட்டி அடியாக ஒரு விஷயம் இறங்கி இருக்கிறது. ஆமாம், உச்சநீதிமன்றம் யாரையா ஏமாத்த பாக்குறீங்க? நாங்க டீட்டெயில் கேட்டோம்னா அத்தனை விவகாரத்தையும் மோடி அரசு யார் யாரெல்லாம் ஏமாத்தி மிரட்டி எவ்வளவு காசு வாங்குச்சுங்கிற விஷயங்களை நீங்கள் வெளியிட வேண்டும். பாண்டு நம்பரை மறைக்கிறது, பாதி டேட்டா கொடுக்கிறது, இந்த வேலையே இருக்கக்கூடாது. மக்கள் அத்தனை பேருக்கும் எல்லாமும் தெரிய வேண்டும் என்று தலையில் ஓங்கி கொட்டி இருக்கிறது சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான உச்சநீதிமன்ற அமர்வு. யாரை சீட் பண்ண பாக்குறீங்க நீங்க, கோர்ட்டையா இல்ல மக்களையா என்பதை தாண்டி மோடி அரசாங்கம் இன்றைக்கு அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. சர்வதேச அரங்கள் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. இப்படியெல்லாம் ஏமாத்தி காசு பறிக்கலாமா, கம்பெனியை கவர்மெண்டே மிரட்டி பூரா பேர்கிட்ட இருந்தும் வசூல் பண்ணலாமா என்று பாஜகவினுடைய வசூல் வேட்டை இன்றைக்கு அம்பலமாகி போய் நிற்கிறது. உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவு கொடுத்திருக்கிறது. வருகிற திங்கட்கிழமை வரைக்கும் உங்களுக்கு டைம், ஒழுங்கா என்ன டீட்டெயில் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சந்திரசூட்டினுடைய அந்த உத்தரவு. நம்முடைய இந்தியாவினுடைய எக்ஸ்பர்ட்ஸ், குறிப்பாக அவர்கள் வந்து பொருளாதாரத்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது மீடியா சார்ந்தவர்களாக இருக்கலாம், மோடி அரசினுடைய அத்தனை ஊழல்களையும் பார்ட் பார்ட் பார்ட்டா பிரிச்சு இன்னைக்கு ஊடக வெளியில தூக்கி போட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அதனுடைய அத்தனை விஷயங்களையும் அப்டேட்ஸையும் பல்வேறு விதமான தரவுகளோட ஆதாரங்களோட விரிவா இந்த வளவன் எக்ஸ்க்ளூசிவ்ல பார்க்கலாம். நீதிமன்றத்தில் என்ன நடந்தது நேற்று அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல பார்த்துருவோம். Supreme Court stay says State Bank of India has to disclose electoral bond numbers, issues notice அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு வருகிறது. அதாவது மோடி கவர்மெண்ட்டுக்கு உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு செக் வைக்குதுங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். எலக்டோரல் பாண்டு எதுக்கு யார் பதினோராயிரம் கோடி மொத்தமாக வாங்கியிருக்கிறீங்க, அதில் உங்கள் கட்சிக்கு மட்டும் ஆளுங்கட்சிக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி வந்திருக்கே அப்படின்னு அவங்க கேட்டு இது பண்ணி அதை செல்லாதுன்ட்டாங்க. இதுக்கெல்லாம் கணக்கு கொடுன்ட்டாங்க. கணக்கு கொடுன்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு நாள் டைம் கொடுத்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, எஸ்பிஐ எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நூற்றம்பது நாள் கொடுங்கன்னாங்க, கொடுக்க முடியாதுன்னாங்க. இருபத்தோரு நாள் கொடுங்க, கொடுக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் டேட்டா விடு அப்படின்னாங்க. டேட்டா விட்டுட்டாங்க. எஸ்பிஐ கொண்டு போய் பத்திரமா கொடுத்துருச்சு. கொடுத்த பிறகு எலெக்ஷன் கமிஷன் அடுத்த மூணு நாள் ரிலீஸ் பண்ணோம்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் ஒரு வேலை பார்த்துச்சு. இப்ப ஒரு கம்பெனி இருக்கு, உதாரணத்துக்கு ஒரு அதானி கம்பெனி, இல்லை இங்கேயே லோக்கல்ல இருக்க ஏதோ ஒரு கம்பெனி, நம்ம இன்னைக்கு ஃபேமஸாக இருக்கிறது திரும்ப திரும்ப வர்றது நம்ம லாட்ரி மார்டின் அவரோட கம்பெனின்னு வச்சுங்க. அவரு ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா இந்த ஆயிரம் கோடி லாட்ரி மார்டின் கொடுத்துருக்கிறார் அல்லது அவருடைய கம்பெனி கொடுத்துருக்கிறது போட்டுருவான். இந்த பக்கம் எல்லா கட்சியும் ஒரே நாளில் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு நூறு கோடி ஐநூறு கோடி அப்படின்னு மாத்திருப்பாங்க பணமா. இப்ப இவர் கொடுத்த காசு தான் இவங்க மாத்துனாங்களா, எந்த கட்சிக்கு போச்சுங்கிறது தெரியாது. இப்ப இப்படி தனித்தனியா ரெண்டு நோட்டீஸை விட்டுட்டு எஸ்பிஐ என்ன நினைச்சா மோடிஜியை நம்ம காப்பாத்திட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. சந்திரசூட் அவர்கள் பார்த்தா உச்சநீதிமன்றம் அவசர அவசரமாக நாளை மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது அப்படின்னு பரபரப்பாயிருச்சு. ஏன்னா இவங்க அவ்வளவுதான் ரிலீஸ் பண்ணியாச்சு, எலெக்ஷன் அறிவிச்சிட்டா இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிடலான்னு பார்க்கும்போது அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது ராஜா, திரும்ப கேஸ்க்கு வாங்கன்னு கோர்ட்டு உட்காருது. கோர்ட்டு உட்கார்ந்ததும் சந்திரசூட் கேட்டாரு, தீர்ப்பை ஒழுங்கா வாசிச்சிங்களா இல்லையா? நாங்க என்ன சொன்னோம், ஒவ்வொரு பாண்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும், ஸ்பெஷல் நம்பர், யூனிக் நம்பர். அந்த நம்பரை போட்டு யார் வாங்கினான்னு கொடுத்துட்டு இவங்க காசா மாத்துனாங்க இல்லையா கட்சிக்காரங்க, அதுவும் எந்த பாண்டு நம்பர்னு போட்டு நீங்க கொடுக்கணும். மண்டே எங்களுக்கு இதுக்கான விளக்கத்தை முழுக்க கொடுத்து ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்கன்னு எஸ்பிஐக்கு டைம் கொடுத்து, அதாவது வெள்ளி கிழமை போது சனி ஞாயிறு ரெண்டு நாள் டைம் கொடுத்து திங்கக்கிழமை வரணும், நோட்டீஸை விடுங்க அப்படின்ட்டாங்க. இதுல யாரு பதறி போனது அப்படின்னா எஸ்பிஐ என்ன நினைச்சாங்க, விட்டுட்டோம் தப்பிச்சிட்டோன்னுட்டு அவங்க வக்கீலே கூப்பிட்டுட்டு வரல. நம்முடைய த இந்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் துஷார் மேத்தா இருக்கார்ல, அவரு பதறி போய் மயிலாடு நீங்க பாட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்துறாதீங்க, எஸ்பிஐக்கு ஏதாவது சொல்றதுக்கு இருக்கும், அவங்க தரப்ப நீங்க கேளுங்க அப்படின்னா, இந்த வழக்கில் எஸ்பிஐ அவங்க தனி தானே, நீங்க எதுக்கு உள்ள வரீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மோடிஜியை காப்பாற்றணுங்கிறதுக்காக அப்புறம் அரசு செயல்படாதான் என்ன? ஸோ நீங்க மறைக்க முடியாது, எல்லாத்தையும் வெளியில கொடுத்தே ஆகணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை கொடுத்திருக்கிறது. அவங்க சொன்னது தீர்ப்பை கேஷுவலாக படிச்சு பார்த்தாலே எல்லா டீட்டெயிலும் இருக்குமே, ஏன் நீங்க விட்டீங்க? ஏன்னா இப்போ டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கு தான் கொடுத்துருக்குறாங்க, மீதி பாதிக்கான டீட்டெயில் குறிப்பாக ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் வாங்கின பணம் குறித்து, அதாவது இந்த எலக்ட்ரல் பாண்டை அறிமுகப்படுத்திய காலகட்டத்திலிருந்து ஒரு எட்டு பத்து மாசத்துக்கு யார் காசு வாங்கினா எவ்வளவு காசு வாங்கினா அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் எலக்ட்ரல் பாண்டுங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பாஜகவுக்கு தான் போய் சேர்ந்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதையும் நான் விளக்குறேன். டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு எல்லா கட்சிகள்கிட்டையும் இருந்த காசெல்லாம் போச்சு, மாற்ற முடியாம மாட்டினாங்க, செலவே பண்ண முடியல. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பாஜகவுக்கு பணம் அவங்க ஆல்ரெடி மாத்திருந்தாலும் கூட அதை தாண்டி பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னா இங்க இருந்து தான் வந்தது. அந்த கணக்கு வெளியில வந்துச்சுன்னா அந்த தேர்தலுக்கான மொத்த பணமும் அல்லது பெருவாரியான பணத்தை இவங்க அங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க, வந்திருக்கிறது என்பது வெளியில் வந்து விடும் என்பதற்காக அது தவிர்க்கப்பட்டதாங்கிற கேள்வி இருக்கு. எப்படி பார்த்தாலும் கோர்ட்டு டேட்டா கேட்டா நீ என்ன மறைகிற, நான் கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிற, வந்து டீட்டெயில் தான் திங்கட்கிழமை பதில் சொல்லு என்று சந்திரசூட் உத்தரவை பறக்க விட்டு விட்டார். ஸோ இது இப்போ ஒரு பக்கம் மோடி அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. டேட்டாவை ஏடா மறைக்கிறீங்க, ஏமாத்தி திருட்டுத்தனம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தும் நடந்திருக்கிறது. திங்கட்கிழமை ஃபன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறோம். இன்னொரு பக்கம் மோடி எது நினை நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாரோ அது பர்ஃபெக்டாக நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாக இது வெளியில வந்தா நம்ம யார் யார்கிட்டலாம் காசு வாங்கணும்னு வெளியே தெரிஞ்சிரும். நம்ம யார் யாருக்கெல்லாம் ஆள் அனுப்பி மிரட்டி லிட்ரலாக நம்ம தமிழ் சினிமாக்கள் எல்லாம் வரும். இல்லை இன்னைக்கே கூட பல பேர் இந்த கந்து வட்டி எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுவாங்க. அந்த வேலையை இந்த நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம், கவர்மெண்ட் செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். எலக்டோரல் பாண்ட் அதுக்கான லிஸ்ட் வெளியில வந்துருச்சு. யார் யாரெல்லாம் கொடுத்தா பல கம்பெனிகள் இருக்கிறது. அவ்வளோ கம்பெனிஸ்லாம் நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும் குவிட் ப்ரோ கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையில் வருது. இந்த குவிட் ப்ரோ கோனா உனக்கு ரைடு அனுப்புவோம், நீ எங்களுக்கு காசு தரணும், இது ஒன்று. ரெண்டாவது கான்ட்ராக்ட் வேணுமா, எலக்டோரல் பாண்ட்ல எங்களுக்கு காசு கொடுத்துரு, அந்த கட்டிங்க அங்கே கொடுத்துட்டு அப்படின்னா இங்கே நீ வாங்கிக்கோ. மூணாவது உனக்கு பேங்க்ல இருக்க கடனை தள்ளுபடி பண்ணணுமா, நீ எங்களுக்கு என்ன பண்ற ஒரு அமௌண்ட்டை கொடுத்துரு. அதாவது அது ஆயிரம் கோடி ரூபா கடன் அப்படின்னா எங்களுக்கு ஒரு இரநூறு கோடியை வெட்டு, நீ பேங்குக்கு அதுக்கு வட்டி கட்டி எடுத்து போட்டு போறதுக்குள்ள இரநூறு கோடியை வெட்டு நாங்கள் கார்பரேட் கடன் தள்ளுபடின்னு தள்ளி விட்டுறோம் அப்படின்னுட்டு ஓப்பன் டீலிங்காக பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. இது மூணை தாண்டி இன்னும் என்னென்னத்துக்கெல்லாம் காசு கொடுத்தாங்கிறது நமக்கு தெரியல. பட் நம்ம இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆதாரங்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, குறிப்பாக நம்ம ஒரு கிரெடென்ஷியலை கொடுத்தே ஆகணும். ஒரு சிஏவாக இருக்கக்கூடிய ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக, ப்ராக்டிசிங் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒருவர் மோடி அரசுல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கம்பெனிஸ் எப்படி மிரட்டி இவங்க காசு வாங்கியிருக்காங்கிறத ஆதாரங்களோட போட்டு இருக்கிறார். நம்ம அதை பார்க்குறோம் ட்விட்டர்ல. சிஏ ஹிமாங்க் சிங்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர், அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவர் மட்டும் இல்லை பலரும் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம அவருடைய இதை இன்னைக்கு ரெஃபரன்ஸ் எடுத்து பார்ப்போம். அவர் சொல்றாரு, இப்போ எலக்டோரல் பாண்ட்ல ஒரு நிறுவனம், நிறுவனத்தோட பேரை பார்த்துருவோம், ஒண்டர் சிமெண்ட் லிமிடெட். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கிறது எல்லாமே அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா பாண்டு தான். ரெண்டு நாலு ஆறு எட்டு இதை தாண்டி பக்கம் பக்கமாக போகுது. அடுத்த அதனுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்த்தோம் இல்லையா, அவங்க காசு கொடுத்ததுன்னு எஸ்பிஐக்கு கொடுத்துருக்கு. எந்த கட்சியும் நமக்கு தெரியாது, அதை அப்படியே ஓரம் வைப்போம். இந்த பக்கம் பார்த்தா நியூஸ் நியூஸ்ல என்ன வருது பாருங்க, ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல எலக்டோரல் பாண்டு கொடுத்துருக்காங்க ஏதோ ஒரு கட்சிக்குன்னு வச்சுப்போம். அதுக்கப்புறம் மூணு மாசம் கழிச்சு நம்ம பார்க்குறோம், Wonder Cement announces new production facility in Gujarat. குஜராத்தில் புதிதாக அவர்கள் ஆலையை விரிவுபடுத்துவதற்காக ப்ராஜெக்டுக்கு சாங்ஷன் வாங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிற நியூஸ் வருகிறதா? அப்ப இந்த ஒண்டர் சிமெண்ட் யாருக்கு கொடுத்தா அவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட கான்ட்ராக்ட் வந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வி நம்ம பதில் வெளிப்படையா நம்ம சொல்லிக்கலாம் யாரா இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ இது ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு லாட்ரி மார்டின் அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லை, தமிழ் இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறார். இப்போ இந்த லாட்ரி மார்டின் அப்படிங்கிறவங்களுடைய ஃபண்ட்ஸ் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அங்கே பாருங்க, இடியோட இடி வந்து லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து நானூற்றி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அசட்ஸை ப்ராப்பர்ட்டிஸை அட்டாச் பண்ணிக்குது அப்படிங்கிறது வருது. இதற்கு பிறகு இந்தியாவிலேயே அதிகமாக ஃபண்டு கொடுத்திருப்பது எலக்டோரல் பாண்ட்ல இந்த லாட்ரி மார்டின் தான். சரியா? இவர் கொடுத்திருக்கிறார், யாருக்கு நமக்கு தெரியாது. இவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் போய் இணைகிறார். அவர் இணைந்ததற்கான போட்டோஸும் இருக்கிறது. ஸோ அதிகமாக இவர் பணம் கொடுத்திருக்கிறார், பிஜேபியிலே போய் சேர்ந்தாச்சு, எலக்ட்ரல் பாண்டு கொடுத்திருக்கிறார்னும் போது இந்த இடி அட்டாச் பண்ண வழக்கு அதுக்கு பிறகு என்னாச்சுங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது விசாரணை ஏன் நடக்கலைங்கிற கேள்விக்கு பாஜக பதில் சொல்லணும். அப்ப லாட்ரி மார்டின் அங்க வந்து சிக்கியிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். இந்த மூன்றாவது தான் மிக மிக அபாயகரமானது.
மூன்றாவது மட்டுமில்ல, பல நிறுவனங்கள். இந்த கோவிட் டைம் வந்தது, உலகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மோசமான ஒரு சூழல் அன்னைக்கு சந்திச்சோம். இதில் அந்த ஊசியெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி விற்றாங்கல்ல, அந்த கம்பெனிகள் எல்லாம் தேர்தல் பத்திரத்தில் பணம் கொடுத்துருக்குது. யாருக்கு கொடுத்துருப்பாங்க? அப்போ கவர்மெண்ட்டே உங்ககிட்ட ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து நாங்கள் ஊசி வாங்கணும் அப்படின்னா யாருக்கு அந்த பணம் போயிருக்கும் என்கிற கேள்வி வெளிப்படையாக நமக்கு தெரியுது இல்லையா? அவங்களுடைய சீரம் இன்ஸ்டியூட்டை பார்ப்போம். நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரூடென்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்கும்போது ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டின் படி பார்க்கும்போது அவங்க பாஜகவுக்கு தான் கொடுத்துருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் அதில் வருது அப்படிங்கிறது தான் நம்ம வெளிப்படையாக பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கு அங்கிறது தான் போயிருக்கு. ஃப்யூச்சர் கேமிங் இன்ஸ்டியூட் அவங்க பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட அதே போல் தான் அங்கேயும் டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. ரெண்டாச்சுங்களா? இதே போல் மூணாவது நாலாவது நம்ம பார்க்க போகிறது Megha engineering and infrastructure limited. So ஆரம்பத்திலே கொடுத்துருப்பதின்படி ரெண்டாவது அதிகமாக பணம் கொடுத்து எலக்ட்ரல் பாண்ட் வாங்கின நிறுவனம் இந்த நிறுவனம் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இங்கே பேஸ் வந்து அவங்க இந்தியா முழுக்க பல ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறாங்க. இங்கே ஹைதராபாத் பேஸாக தொடங்கப்பட்ட நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் இருக்குது. அவ்வளோ தூரம் ஃபண்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா பாண்டு, பத்து லட்சம் பத்தாயிரம் அதெல்லாம் கிடையாது, ஒரு கோடி ரூபா பாண்டு தான் வாங்கினா. பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான நியூஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. மே மாதம் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துருக்கிறது. Megha beats engineering beats L and T to bag fourteen thousand four hundred crore Thane Borivali twin tunnel project. எல்என்டிங்கிறது of course அது ஒரு புகழ்பெற்ற நிறுவனம், அவங்க அதுக்கான விஷயங்கள் இருக்கிறாங்கனாலும் அவங்கள தாண்டி இந்த மேகா இன்ஜினியரிங்க்கு பதினாலாயிரத்தி நானூறு கோடி ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கிறது. அதாவது தொள்ளாயிரம் கோடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலக்டோரல் பாண்டாக கொடுத்துட்டு யாருக்கோ கொடுத்துருக்காங்க. பதினாலாயிரத்தி நானூறு கோடி அவங்களுக்கு ப்ராஜெக்டாக கிடைக்கிறது என்று சொன்னால் கனெக்ட் the dots அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி அப்படிங்கிறது குவிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. அதாவது அதனோட ஃபுல் இது பார்த்தீங்க அப்படின்னா Quick supply chain private limited அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இந்த குவிக் கம் சப்ளை செயின் அப்படிங்கிறத பார்க்கும்போது இது வந்து யாரோட கனெக்ட் ஆகுதுன்னா ரிலையன்ஸ் நிறுவனத்தோட ஒரு வகையில் இன்டைரக்டாக கனெக்ட் ஆகிறது. ரிலையன்ஸ் நிறுவனம் அம்பானியினுடையது, முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானியினுடைய சொந்தக்கார பெண் ஒருவர், அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரவ் மோடியினுடைய சகோதரருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்க இதுல ஒரு வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல ஒருத்தவங்களா இருக்கிறாங்க. அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இதுல இன்னும் ஒன்று விஷயம் தான், இதை பத்தி மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இந்த கம்பெனி இதை பார்க்கும்போது அவர் வேற ஒரு இதுல நேர்காணலில் பேசும்போது இந்த கம்பெனிக்கு மொத்தமாக இருக்கிற அசட்டே அவங்களுடைய சப்ளை செயின் அசட்டு கூட இல்லை, சப்ளை செயினே நூற்றி முப்பது கோடி தான். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூறு கோடிக்கு பாண்டு கொடுத்துருக்குறாங்க, எலக்டோரல் பாண்டு. சப்ளை செயினே நூற்றி முப்பது கோடிக்கு தான் நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி அவ்வளோ தரத்துக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த இடத்தில் கூடுதலாக பல ஷெல் கம்பெனிகளின் மூலமாக பெரிய தலைகள் தாங்கள் கொடுக்க வேண்டிய எலக்டோரல் பாண்டை இப்போ நேரடியாக அதில் நீங்கள் அதானி நடிச்சா வராது. ஏன்னா டேரெக்டாக அவங்க வாங்க மாட்டாங்க, பிஸ்னஸ் அப்படி டீல் பண்ணிக்க மாட்டாங்க.
அப்ப அவங்களுக்கு அதானி போல பலரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு ஷெல் கம்பெனியை வச்சு அல்லது தெரிஞ்சவங்க கம்பெனியை வச்சு சொந்தக்காரங்க கம்பெனியை வச்சு அந்த பணத்தை தள்ளி விட்டுட்டு கான்ட்ராக்ட் வாங்குறது அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் மிக மோசமான ஒரு நிலை அப்படின்னு பார்க்குறோம். நூற்றி முப்பது கோடிக்கு தான் உங்களுக்கு பிஸ்னஸே சப்ளை செயினே இருக்குன்னா நீ எப்படி நானூறு கோடி ஒரு வருஷத்துல கொடுப்பங்கிறது தான். அப்போ அதுக்கான பணம் எங்கிருந்து வருகிறது என்பது. ஆறாவது நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி வேதாந்தா லிமிடெட். நம்முடைய ஸ்டெர்லைட் அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். இன்னமும் கூட நிறுவனத்தை அங்கே திறக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் வரை போய் போராடி இங்க இருக்கக்கூடிய செயற்பாட்டாளர்கள், அரசுகள் என அனைவரும் ஒரு குரலில் ஒரு தீர்ப்பு வாங்கி வந்திருக்கிறார்கள். இந்த வேதாந்தா அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கணக்குப்படியே இங்கே வந்து நாங்கள் அவ்வளோ லாஸ்ட்ல இருக்கோம் அப்படின்னு வளைச்சு வளைச்சு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியை திறக்க முடியல அப்படின்னா இந்தியாவுக்கே மிகப்பெரிய லெவலுக்கு உற்பத்தியில பின்தங்கிடுவோம்லாம் வளைச்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பார்க்குறோம் அவங்களுடைய இது தரப்பிலிருந்து அதிகமான பணம் பாஜகவுக்கு போயிருக்கிறது, அல்லது பாஜகவை தவிர எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்துருக்காங்கன்னே அவங்க அவங்க கணக்கு வச்சுப்போம். அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கான கான்ட்ராக்ட் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா குஜராத்தில் கொடுத்துருக்குறாங்க. இந்த குஜராத் இருக்கே, Vedanta says it is awaiting for government's nod for semiconductor plant in Gujarat அப்படின்னு பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆக குஜராத்தில் அவர் பிசினஸை தொடங்கி இருக்கிறார்கள். பட் அதற்கு முன்பாக வளர்ச்சி வளர்ச்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தொடங்கி பத்தொம்போதுலேயே அதை அத்தனை கோடி அத்தனாயிரம் கோடி அவங்க டிரான்ஸ்ஃபரை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதை வச்சிங்களா. அதே போல் ஆர்சிலார் மிட்டல் குரூப் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மிட்டல் அப்படிங்கிறது அவர் வந்து ஒரு ஃபேமஸான தொழிலதிபர் தான். பட் நமக்கு அம்பானியா தான் எந்த லெவலுக்கு இல்லைனாலும் மிட்டல் குரூப்புங்கிறது ஒரு ஃபேமஸானது தான். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய, உலகிலேயே ஒரு மிகப்பெரிய ஸ்டீல் பிளான்ட், இந்த உருக்காலை இருக்கு இல்லையா, அதை நாங்கள் குஜராத்திலேயே அவங்க தான் அமைக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அவங்க இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நிறுவனங்களாக தனித்தனியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னுல ரெண்டு நிறுவனங்கள்னு அவங்களோடதே மூணு கம்பெனிஸ் தனித்தனியாக எலக்டோரல் பாண்டில் பணம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆச்சா, ஏழாவது. எட்டாவது நம்ம பார்க்கக்கூடியது யசோதா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். நம்ம இங்கே தான் கேள்வி வரும், ஹாஸ்பிட்டல் செயின் வச்சிருக்கவங்கெல்லாம் எதுக்குங்க எலக்டோரல் பாண்டில் கட்சிக்கு காசு தரணும் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்களில் அப்போது என்ன நடக்கிறது, மிகப்பெரிய செயின்ஸாக இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்களில் அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்கிற கேள்வி இந்த இடத்தில் நமக்கு எழுகிறது. யசோதா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து கோடிக்கு மேலே ஒரு முறை கொடுத்துருக்கான். அப்புறம் என்னென்ன வாட்டி எத்தனை முறை கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதுக்கான நியூஸ் இந்த பக்கம் பார்க்கும்போது Did Yashoda Super Speciality Hospital give nine crore to Modi government to keep their eye shut for overcharging charges in Corona first and second wave? This is true Modi ka parivar அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹைதராபாத்தில் அவர்கள் கொரோனா காலத்தில் மிக அதிகமாக பணம் வசூலித்தார்கள். ஏன்னா எல்லாரும் உயிருக்கு பயந்துக்கிட்டு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தது, பெட்டு கிடைக்காம இருந்தது, ஆக்சிஜன் அது சார்ந்து பல பிரச்சனைகள் போகும்போது அதிக அளவில் கொள்ளையடிச்சாங்க அப்படின்னு பெரிய லெவலுக்கு அவங்களுக்கு அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அப்போ ஒன்பது கோடி ரூபாய் ஃபண்டா கொடுத்து இவங்க அதிலிருந்து தப்பித்தார்களா அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஸோ இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது டாரண்ட் பவர் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபண்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபண்டு கொடுத்தது போயிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு கான்டாக்ட் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதும் கிடைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கான கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதும் யார மூலயமா அப்படின்னா அரசின் மூலமாக நாற்பத்தேழாயிரம் கோடிக்கு ஒரு கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது Bright Star Investment Private Limited அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அவங்க ஃபண்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எங்கே கிடைக்குது அப்படின்னா அசாம் கவர்மெண்ட், ஹிமந்த பிஸ்வாஸ் சர்மா, பாஜக கவர்மெண்ட்டு. ஹிமந்த பிஸ்வாஸ் சர்மா அவர் காங்கிரஸ்ல இருந்தார், மிகப்பெரிய ஊழல் பண்ணாருன்னு அமித்ஷாலாம் அங்கே போய் ஆவேசமாக பேசினாரு. பிஜேபிக்கு வந்தார், இங்கே சிஎம் போஸ்ட் கொடுத்துட்டாங்க, சிஎம்மா இருக்கிறப்பல. அதில் பார்க்குறோம் Assam government inks and M O U with Bright Star Investment to ramp up medical infrastructure அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பல நிறுவனங்கள் இருக்கு. இதில் ஒரு உதாரணத்துக்கு மட்டும் நம்ம ஒன்று பார்த்துக்கலாம். நிறைய நிறுவனங்கள் இருக்கு, ஒன்று பார்த்துக்கலாம். Raids at Shirdi Sai Electrical continue in Kadapa, Hyderabad. ஹைதராபாத்தில் ஒரு நிறுவனம் என்னைக்கு ரைடு போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் இருபதாம் தேதி ரைடு போகுது. அதற்கு அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பத்து அடுத்து இருபத்தோரு நாளில் அந்த நிறுவனம் பல கோடிக்கு, எல்லாமே ஒரு கோடி பாண்டு தான், ரெண்டு நாலு ஆறு எட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடிக்கு எலக்டோரல் பாண்ட் வாங்கியிருக்கு. அப்போ ரைடு போன இருபது நாள் எலக்ட்ரல் பாண்டு முப்பது கோடிக்கு வாங்கினாங்கன்னா யாருக்கு வாங்கி கொடுத்துருப்பாங்க? இப்போ அதுக்கப்புறம் அந்த ஐடி கேஸ் என்னாச்சு, அந்த இடி கேஸ் என்னாச்சு என்கிற அத்தனை கேள்விகளும் நமக்கு முன்னால் இருக்கிறது. அதுக்காக தான் நம்ம இது பார்த்தது ஒரே ஒரு சாம்பிள் தான். இந்த மாதிரி பல கம்பெனிஸில் வளைச்சு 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 எல்லாரும் பல விஷயங்களை போட்டு விட்டுருக்குறாங்க, பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் எக்ஸ்பிரஸ் வேலேருந்து எல்லா கான்ட்ராக்டுமே கான்ட்ராக்ட் கொடுத்தவர்கள் எல்லோரும் இன்றைக்கு சிக்கலில் சிக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மோடி அரசு இன்றைக்கு தப்பிக்க முடியாத ஒரு இடத்தில் போய் மாட்டி இருக்கிறது. காரணம் முழுக்க முழுக்க, அதாவது இன்றைக்கு காலையில் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு, உலகத்தில் பல அரசுகள், இந்தியாவிலே பல கவர்மெண்ட் இருந்திருக்குது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு திட்டத்தில் ஊழல் பண்ணுவாங்க. ஆனால் ஊழலையே திட்டமாக அறிவிச்சு பண்ணக்கூடிய ஒரு அரசு யாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப கடந்த காலத்துல ஆதர்ஸ் ஊழல், அடுக்குமாடி ஊழல்பாங்க, அதே போல இது ஃபோபஸ் பீரங்கி வாங்கின ஊழல் அப்படிம்பாங்க, காமன்வெல்த்ல ஊழல், இதெல்லாம் ஒவ்வொரு திட்டம் திட்டத்துல இவங்க ஒழுங்கா செய்யாம காசு அடிச்சிட்டாங்கன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட் மேல இருந்தது. ஆனா எலக்டோரல் பாண்ட் ஒரு திட்டத்தை அறிவிச்சு திட்டம் மொத்தமே ஊழலா இருந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு அப்படின்னா இதுதான் மோடியினுடைய கிரியேட்டிவிட்டி, இதுதான் மோடியினுடைய கேரண்டி. உங்களுக்கு ரைடு வரும், அந்த ரைடுக்கு அது நீங்க பதில் சொல்லலை, அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு காசு கொடுத்துருங்க. உங்களுக்கு கான்ட்ராக்ட் வேணுமா, எங்களுக்கு எலக்டோரல் பாண்ட்ல காசு கொடுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நீங்க செய்யக்கூடிய இல்லீகல் கான்டாக்ட்ஸ்ல இருந்து தப்பிக்கணுமா, கேஸே ஃபைல் ஆகக்கூடாதா, எங்களுக்கு எலக்டோரல் பாண்ட் கொடுத்துருங்க என்று வெளிப்படையாக இதை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு வேறு உதாரணங்களே வேண்டாம், இவ்வளவு ஆதாரங்கள் நமக்கு இருக்கிறது. ஸோ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த விஷயங்களை த லீடிங் இந்தியாவினுடைய ஏசியாவினுடைய லீடிங் நியூஸ் ஏஜென்சியாக இருக்கக்கூடிய ஏஎன்ஐ ஒரு செய்தி கூட ஒல்லியே அவங்க அம்பானியினுடைய மகன் அந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்டை பற்றி முந்நூறு ட்வீட் போட்டிருக்காங்க, முந்நூற்றி இருபத்தி ஏழு நம்ம ட்வீட்டு. இது குறித்து அவர்கள் பேசவே இல்லை. இது இந்தியா டுடே தவிர ரஜ்தீப் சர்தேசாய் மட்டும்தான் ஒரே ஒரு பிரைம் டைம் டிபேட் நடத்தி இருக்கிறார் இந்த எலக்டோரல் பாண்ட் ஊழல் தொடர்பாக. மற்ற அத்தனை கோடி மீடியாக்களும் சோகால்டு நேஷனல் மீடியாக்களும் நேற்றைக்கு இதை பேசவில்லை. இதை டைம்ஸ் நவுல தொடங்கி ரிப்பப்ளிக் டிவி அர்ணாபை விட்டுருங்க, மீதி எந்த சேனலாக இருந்தாலும் சரி மாற்றத்துக்கானவர்கள், முன்னேற்றத்துக்கானவர்கள், மக்களினுடைய பக்கம் நிற்கிறவர்கள் என்று பேசுகிறவர்கள் அத்தனை பேரும் வாய்மூடி மௌனிகளாக இருந்திருக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய அபாயகரமானது, மிக மிக ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ரொம்ப ஆவேசமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். பாஜகவினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட வேண்டும், இவ்வளவு பணத்தை வாங்கியிருக்கிறாங்கன்னா இதனோட சோர்ஸ் டேட்டா என்ன அப்படிங்கிறது சம்பந்தமா ஒரு ஹை லெவல் கமிட்டி அமைக்கணும், பாஜகவினுடைய வங்கி கணக்குகளை முடக்க வேண்டும் என்று ஒரு அழுத்தமான கோரிக்கை வைத்திருக்கிறார். தொழிலதிபர்களை மிரட்டி, கார்பரேட் நிறுவனங்களை மிரட்டி ரைடு அனுப்பு அனுப்பி உனக்கு நான் உன்கிட்ட இருந்து காசு வாங்க போறேன் அப்படிங்கிறத அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதற்கிடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல ஆவணங்கள், குறிப்பாக எந்தெந்த கட் கம்பெனிக்கு என்னைக்கு ரைடு அனுப்புனாங்க, என்னைக்கு அவங்க எலக்டோரல் பாண்ட் வாங்கி இது பண்ணாங்க அப்படின்னுட்டு ஒரு நியூஸ் கார்டு ஒன்று கூட வைரலாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படியாக எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இது வந்தபோது அவர் சொன்னார், it is a organised loot and legalised plunder என்று சொன்னார். இது திட்டமிடப்பட்ட கொள்ளை, அதே போல சட்டபூர்வமாக்கப்பட்ட மிகப்பெரிய ஊழல் முறைகேடு என்று அவர் சொன்னார். அது இன்றைக்கு உண்மையாக்கி இருக்கிறது. அது சட்டபூர்வமானது அப்படின்றதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அடித்து நொறுக்கி இருக்கிறது. ஆனால் இது ஊழல் தான் என்பதில் இருவேறு கருத்து கிடையாது. அதற்கான கணக்கை எல்லோரும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எஸ்பிஐ இதுக்கு மேல எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மோடி அரசை காப்பாற்ற முடியாது என்கிற இடம் வந்திருக்கிறது. மோடி இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு நிற்கிறார். இதை கடைகோடி இந்தியர் வரை ஏமாற்றப்பட்டவர்கள் எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எல்லோரினுடைய கூட்டு பொறுப்பாகவும் இருக்கிறது. பாப்போம் அடுத்தடுத்த நிலையில் இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.